வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக தனலட்சுமி. மதுரையில் மின்னல்வேகத்தில் நடைபெறும் மேம்பால பணிகள். மதுரை கோரிப்பாளையம் சந்திப்பில் போக்குவரத்து நெருக்கடி அதிகமாக இருந்து வந்தது. வாகனங்கள் அனைத்தும் தத்தளித்து செல்லும் இந்த போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேம்பாலம் அமைக்க அடிக்கல் நாட்டினார். மதுரை கோரிப்பாளையம் சந்திப்பில் தமுக்கம் முதல் அண்ணா சிலை வரை ரூபாய் நூத்தி தொண்ணூறு புள்ளி நாற்பது கோடி செலவில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு மேம்பாலம் அமைக்கும் பணி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. எண்பது சதவீதத்திற்கு மேல் பணிகள் முடிந்துள்ள நிலையில் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் இந்த பாலம் செல்லூர் பகுதியையும் இணைக்கும் வகையில் அறுபத்தி ஒரு தூண்களுடன் கட்டப்படுகிறது. இதன் அருகே நூத்தி ஐம்பது ஆண்டு கடந்த ஏவி பாலம் பழுது அடைந்து காணப்படுகிறது. இந்த ஏவி மேம்பாலத்தையும் சீர் செய்ய வேண்டும் என்று வைகை நதி மக்கள் இயக்கம் வைகை ராஜன் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்கள். நிலவன் டிவி செய்திகளுக்காக தென்மண்டல செய்தியாளர் சின்னத்தம்பி.
வணக்கம். மதுரையில் மிகவும் போக்குவரத்து நெரிசல் உள்ள பகுதியான கோரிப்பாளையம் பகுதி தான். இப்பகுதியில் பள்ளிகள், காலேஜுகள், அரசு அலுவலகங்கள் அதிகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை வாகனங்கள் அனைத்தும் தத்தளித்து தான் செல்கிறது. இதை கருத்தில் கொண்டு வைகையில் ஆற்றின் குறுக்கே கூடுதல் மேம்பாலம் கட்ட முதலமைச்சர் அவர்கள் நூற்றி தொண்ணூறு கோடி ஒதுக்கினார். அதன் பணிகள் முடிந்து எண்பது சதவீதம் முடிந்து விட்டது. வரும் பிப்ரவரி மாதம் இறுதிக்குள் திறக்கப்படும் என்று உத்தரவிட்டது. வைகை பாதுகாப்பு இயக்கம் தலைவர் ராஜன் அவர்கள் நம்மிடம் கலந்து உரையாடுவார்கள்.
மதுரை மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. வாகன ஓட்டிகளுக்கு மதுரையினுடைய ஒரு இடியாப்ப சிக்கலாக இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசல் நாள்தோறும் தொடர்ந்து வந்து வந்து கொண்டே இருக்கிறது. இந்த நெரிசலுக்கு காரணம் வாகனங்கள் பெருக்கங்கள் அதிகமானதுனால மதுரையில் எந்த ப எந்த பகுதியில் வந்து பீக் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, காலையில் எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும், மாலை நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கடுமையான போக்குவரத்து நெரிசல். மதுரை மாநகரில் நாம் நம்ம நிற்கக்கூடிய பகுதியான ஏவி மேம்பாலம் என்கக்கூடிய இந்த பகுதிகளெல்லாம் மிக கடுமையான போக்குவரத்து நெரிசல் வருகிறது. இதற்கு காரணம் வந்து வைகை ஆற்றின் வடகரையும் தென்கரையும் இணைக்கக்கூடிய குறுகிய பாலமாக இருப்பதாலும், இந்த பாலம் வந்து மிக பல ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏவி பாலம் ப பயன்பட்ட பயன்பாட்டில் இருந்தாலும் கொஞ்சம் பழுது ஏற்பட்டனாலும் இதற்காக மாற்று ஏற்பாடாக பக்கத்து ஒரு பாலம் கட்ட வேண்டும் என்று வைகை நதி மக்கள் இயக்க சார்பை நீண்ட காலமாக கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அது போக வந்து ஏவி மேம்பாலத்தை தொடர்ந்து ப எட்டு வருடமாக அந்த பாலத்தினுடைய பிறந்த நாளை கொண்டாடி இது பக்கத்தில் அருவியில் ஒரு பாலம் அமைக்க வேண்டும், இந்த பாலத்தை சரி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை அரசுக்கு வைத்து வைத்து வருகின்றோம். அதன்படி இந்த பாலம் வந்து இன்றைக்கு வந்து இன்றைக்கு திறக்க இருக்காங்க. வர பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே வந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த பாலத்தை திறந்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் இந்த பாலத்தை திறந்து வைப்பதில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதில் வந்து நம்ம வரவேற்கிற வைகை நதி மக்களுக்கு சார்பில். அதே போல் வந்து வைகை ஆற்றை சுருக்கி கடந்த காலங்களில் ரோடு போட்டாங்க, போக்குவரத்து நெரிசல் இருக்கு. ஆனால் இந்த எந்த இடங்களையும் வந்து அது பெரிய அளவில் அது பயன்படலை. இப்பயும் வந்து இந்த பயன்படாமல் பார்க்கிங் ஏரியாவாக தான் இருக்குது. அதனால் ஆற்றின் குறுக்கே பாலம், ஆற்றை சுருக்கி ரோடு கட்டுவதை விட ஆற்றின் குறுக்கே வந்து இந்த மான தூண்கள், இந்த இந்த பாலமானது வந்து நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் செலவில் வந்து அவங்க கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் அளவில் வந்து இந்த பாலத்தில் பயணிக்கிறோம். அதாவது நம்ம நெல்பேட்டை அண்ணா சிலையிலிருந்து கிட்டத்தட்ட நம்மளுடைய தமுக்கம் தமுக்கம் பெருமாள் கோயில் வரைக்கும் இருக்கக்கூடிய பாலம், அதுக்கப்புறம் இடையில இருக்கக்கூடிய இந்த தேவர் சிலை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வலது பகுதியில் இருக்கக்கூடிய செல்லூர் ப செல்லூர் பகுதி, இந்த பகுதியில் தான் அதிகமான போக்குவரத்து வரும். அதே மாதிரி இந்த பகுதியில் இணைச்சிருக்காங்க, அதை வரவேற்கிறோம். அதே போல் வந்து இங்கே தேசிய தலைவர்களுடைய சிலைகள், சுதந்திரத்துக்காக போடுபட்ட பாடுபட்ட தலைவருடைய சிலைகளும் இருக்கின்றன. அந்த ஒரு ஏழு சிலைகளை மாற்றம் செய்திருக்கின்றனர். அதில் வந்து முதல் படியாக தேவர் சிலை இருக்கிற இடத்துல இருக்கும். ரெண்டாவதாக இருக்கக்கூடிய நேரு சிலை வந்து அதுவும் போக்குவரத்துக்கு, ஏன்னா ரோடு போட்டிருக்கனால போக்குவரத்து நெரிசலாக இருக்கனால அதை வந்து த நம்முடைய காந்தி மீசத்துக்கு மாற்ற மாற்ற வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அதே போல் வந்து தமுக்கு பயாந்திக்கு எதிராக இருக்கக்கூடிய த தியாகிகள் நினைவுத்தூண், அந்த தியாகிகள் நினைவுத்தூண் வருட வருடம் வந்து கொடிநாள் என்ற இன்னைக்கு தியாகிகள் வந்து அவங்க அஞ்சலி செலுத்துவாங்க. அந்த அந்த சிலையானதும் வந்து இப்போது எழு அகற்றப்பட்டிருக்கிறது. அதையும் வந்து ஒரு உரிய மரியாதையான காந்தி மியூசியத்தில் வந்து நிறுவனம். அதே போல் வந்து நாடக தந்தை சங்க சங்கரதாஸ் சுவாமிகளுடைய சிலைகள் அகற்றப்பட்டிருக்கிறது. அதுபோல் தமிழண்ணி சிலை அகற்றப்பட்டிருக்கிறது. இது அதே போல் வந்து கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளையுடைய சிலை வந்து நம்ம தல்லாகுளத்தில் இறங்குற பகுதியில், அந்த பாலம் இறங்கக்கூடிய பகுதியில் இருக்கிறனால அந்த பகுதி அந்த சிலையும் அகற்றப்பட இருக்கிறது. அதுபோக தமிழ் தாத்தா வ வே சி ஐயர் ப சிலையும் அகற்றப்படுகிறது அகற்றப்பட இருக்கின்றது. எனவே இந்த தியாகிகளுடைய சிலைகளை சரியான இடத்துல நிறுவனம். இந்த பாலம் வேலையை வந்து நம்ம வரவேற்கிறோம். அதே போல் போக்குவரத்துக்கு எளிமை செய்திருக்கக்கூடிய இந்த இந்த செயலையும் நம்ம வரவேற்கிறோம். அதுபோல் இந்த நாட்டுக்காக கொடுத்த தலைவருடைய சிலையும் சரியான இடத்தில் வைத்து பராமரிக்க வேண்டும் என்று வைகை நதி மக்கள் இயக்கத்தின் சார்பில் கோரிக்கை வைக்கின்றேன். ராஜன், வைகை நதி மக்கள் இயக்கத்திலே ஒருங்கிணைப்பாளர்.